அமெரிக்காவில் சுதந்திர தேவி சிலையை விட உயரமான முருகன் சிலை அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள இந்துக்கள் கட்டிருக்காங்க. அதனுடைய வயிற்றெரிச்சல்ல அப்படியே பல கருத்துக்களை வந்து இப்ப அவங்க அந்த கிறிஸ்துவ அடிப்படைவாதிகள் இந்த இதுல சோசியல் மீடியா அந்த மாதிரி இதுல பரப்பி கொண்டு வருகிறார்கள். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நார்த் கரோலினால ஒரு பெரிய சிலை வந்து வைக்கிறதுக்காக முடிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே அதுக்கான இதை ஆரம்பித்திருக்கிறார்கள். அங்குள்ள தமிழ் ஹிந்து கம்யூனிட்டி ஆர்கனைசேஷன் ஒன்று இதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். அவங்களோட டார்கெட் என்னன்னா, உலகிலேயே மிகப்பெரிய ஒரு முருகன் சிலையை அங்க நிறுவனம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணி பண்ணியிருக்காங்க. அதோட சேர்த்து தமிழ் கல்ச்சுரல் மியூசியம், லைப்ரரி, கோவில் இதெல்லாம் கிட்டத்தட்ட அதுக்காக ஒரு நூத்தி முப்பது ஏக்கர் நிலத்துல அது பெரிய அளவுல பண்றதுக்கான ஒரு ஒரு திட்டத்தை அவங்க வச்சிருக்காங்க. அதே வந்து அந்த அங்க வந்து ஒரு பெரிய ஒரு புகைச்சலை வந்து இப்ப அங்க உள்ள கிறிஸ்தவர்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கிறது. அவங்க வந்து இப்ப ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தை போறாங்க. சுதந்திர தேவியோட உயரமான ஒரு சிலையை வைக்க போறாங்களாம். ஆஹ் அது வந்து என்ன, ஒரு முருகன் ஒரு தெய்வமே கிடையாது, இது ஒரு குப்பசாமி, இந்த மாதிரி எல்லாம் வந்து பல கருத்துக்களை வந்து தொடர்ந்து அங்க பதிவிட்டு கொண்டு வருகிறார்கள்.
மதத்வேஷம், அந்த மதத்வேஷத்தை பத்தி வருஷந்தோறும் ரிப்போர்ட் கொடுக்கிற நாடு அந்த நாடு.
ஆமா,
இப்ப இந்த நாடு என்ன லட்சணத்துல இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அதனால நான் எப்பவுமே நான் தெளிவா சொல்லுவேன், இந்த ஏதோ வந்து டெமோக்ரஸியே அந்த நாட்டுல இருந்து தான் வந்தது, டாலரன்ஸே வெஸ்டில் இருந்து தான் வந்தது இப்படின்னு ஊர் உலகத்துல ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கடான்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த அந்த சூப்பர் இந்த ஒயிட்ஸ் அவங்க மத்தியில தான் இது வருது. நான் ஏற்கனவே உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கலாம், ட்ரம்ப் ஜெயிக்கும் போது நான் ஒரு விஷயம் சொன்னேன். இந்த ட்ரம்ப் ஜெயிக்கிறதுனால என்னன்னா இந்த லெஃப்ட் லிபரல்ஸ் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆவான். அதே நேரத்துல அவனுக்குள்ள அந்த வெள்ளை ஆணவத்தனுங்கிறது ஒரு நாளும் குறையாது, அதுல ஜாகிரதையா இருக்கணும்னு ட்ரம்ப் எலெக்ஷன் ஜெயிச்ச அன்னைக்கு நான் சொன்னேன்.
ஆமா
அதை வரவேற்று சொல்லிட்டு, ஏன்னா அவன் வந்ததுனாலதான் அங்க உள்ள யூனிவர்சிட்டி எல்லாம் ஓப்பன் ஆச்சு.
ஆமா,
அந்த யூனிவர்சிட்டியிலங்கிறது எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் இவனுங்க பணம் அனுப்புறான், எங்கெங்கெல்லாம் என்னென்ன வேலை செய்யறான், இந்த அவ்வளவு விஷயம் நமக்கு தெரிய வந்தது. இந்த லெஃப்ட் லிபரலுக்குள்ள அந்த மொத்தமும் வெளியில வந்தது. அதே நேரத்துல அவனுக்குள்ள அந்த வெள்ளை அந்த ஏகாதிபத்தியத்தனம் அது வந்து குறையாது, நம்ம சொன்ன மாதிரியே தான் அது நடந்துகிட்டு இருக்கு.
தனம்
இது வந்து இந்த பேசிக். அதனால நீங்க பாருங்க, எதையும் ஒரு கருப்புனையும் அவனையும் இன்னைக்கு வரை உனக்கு போப்பாக்கியிருக்கானா?
கிடையாது.
ஆக்க மாட்டான். இவனுக்கு சமத்துவத்தை பத்தி நம்மள்ட்ட எல்லாம் ஆஹ் கிலோமீட்டர் கிலோமீட்டரா வந்து ப பத்திரிகை எழுதி நமக்கு தருவான். இது வந்து இவனுக்குள்ள நேச்சர். ரெண்டாவது, நிறைய பேர் இந்த உலகத்தில் அங்கே தமிழர்களுக்கு மரியாதை இல்லைன்னு எல்லாம் கத்துவோம்ல நம்ம ஊர்ல.
ஆமாமா,
இப்போ இந்த தமிழ் கடவுள் முப்பாட்டனா, ஆ முப்பாட்டன் முருகன், அப்புறம் என்ன தமிழ் கடவுள் முருகன், வேற எதுவும் கிடையாது எல்லாம் பேசுவாங்கல்ல நம்ம ஊர்ல.
ஆ முப்பாட்டன்.
ஏன்டா ஒரு பயிலும் இப்ப வாயை திறக்கல? முருகன் சிலை தானே அது நடத்துறது, ஒரு தமிழ் அமைப்பு தானே அதை வைக்கிறாங்க.
ஆமா. ஆமா ஆமா.
இப்ப ஏன் ஒரு பேர் அதை பத்தி வாயை திறக்கிறது இல்லை? ஏன் இப்ப இந்த வெளிநாட்டு வாழ் அயல் நாட்டு வாழ் தமிழர்களுக்குன்னு ஒரு இது வச்சிருக்காங்கல்ல, இப்ப ஏன் நீங்க அந்த அயல் நாட்டு தமிழனுக்காக வேண்டி இப்ப நீங்க குரல் கொடுக்கலாமே?
ஆமா வச்சிருக்காங்க. கண்டிப்பா.
அதாவது உக்ரைன் போர்ல இருந்து மோடி மீட்டு கொண்டு வந்து அதுக்கு இவர் இங்கிருந்து தனியா பண்ணுவாராம்.
ஆமா.
இங்கிருந்து நீ கூப்பிட்டாங்க எவனாவது கேட்பானா? எப்படி ஆனாலும் இந்தியன் எம்பசி தான் ஒர்க் பண்ணும், நீ உனக்கு ஏதாவது நடக்குமா? எங்க வெளிநாட்டுல மீட்பு எது நடந்தாலும் அதுல நானும் உண்டு நானும் உண்டுன்னு ஸ்டிக்கர் ஒட்டுற ஆள் தானே நீ.
ஆமா.
ஏன் இப்ப இதுக்கு ஏன் நீ இப்போ ஒட்ட வேண்டியது தானே? தமிழர் அமைப்பு முருகன் இது ஏன் வாயை திறக்க வேண்டியது தானே? லயோலா காலேஜ் கூப்பிட்டு ஆப்பு வச்சிட மாட்டான், இந்த பயம் இருக்கும்ல.
கண்டிப்பா.
அதனால இது வந்து என்ன அப்படின்னு சொன்னா, ஏன்டா இப்போ உலக தமிழர்கள்லாம் ஒன்றுபடணுமா வேண்டாமா?
ஆமா, ஒன்றுபடணும் இல்லையா?
நியாயத்துக்கு ஒன்றுபடணும்ல. ஒரு தமிழனுக்குள்ள ஒரு நியாயமான ஒரு விஷயம். உன் இடத்த அவன் பிடுங்குனானா?
கிடையாது. அவன் சொந்தமா இடம் வாங்கி வைக்க
அவன் சொந்தமா வாங்கியிருக்கான், அதுக்குள்ள பர்மிஷன் அவன் வந்து லீகலா வாங்கியிருக்கான். எந்த ஒரு இடத்துலையும் அவனுக்கு வந்து ஒரு இது இல்லை.
ம்.
அப்ப நீங்க மட்டும் இந்த ஊர்ல அங்கங்க சிலுவையையும் மத்ததையும் வைக்கிற இல்லடா, பர்மிஷனே இல்லாம சட்டவிரோதமா சர்ச்சை கட்டுறியே,
பர்மிஷனே இல்லாம. ம்.
எங்க போனாலும் அம்பையர் ஒய்டு காட்டுற மாதிரியே சிலையை வச்சுக்கிட்டு போறியே,
ஆமா.
ஒரு பாலும் லீகல் பால் கிடையாது, எப்ப பார் ஒயிட், எந்த ரோட்லையும் வச்சுக்கிட்டு இருக்கியே. அப்ப இதெல்லாம் எப்படி அனுமதிக்கிறது அப்படின்னு நம்ம ஊர்ல எவனா கேட்டானா? கேட்கல இல்ல.
கேட்கல.
அப்ப மத சுதந்திரம்ங்க கூடியது இந்த நாட்டுல இருக்கா அந்த நாட்டுல இருக்கா?
இந்த நாட்டுல தான் இருக்கு.
அப்ப மத சுதந்திரத்துக்கு வந்து நீ எப்படி இந்தியாவை பத்தியுமே என்ன மண்ணாங்கட்டிக்கு அறிக்கை கொடுக்கறது? இங்க இருந்து அங்க போனாரு, எப்படி வெளி அங்க மேற்கத்திய நாட்டுக்கு போயிட்டு வேற ஏதோ ஒரு ஹால்ல வாடகைக்கு எடுத்து அந்த ப பல்கலைக்கழகத்தில் பேசினார் ஸ்டாலின். போட்டாங்கல்ல போட்டாங்கல்ல பெருசா.
ஆமா ஆமா ஆமா. போட்டாங்க போட்டாங்க.
ஏன்டா இப்ப அங்க ஒரு தமிழனுக்குள்ள இது போய் இப்ப அதுக்கு போய் குரல் கொடுங்களேன், வாடகைக்கு அவன் இடம் தர மாட்டேன்னு சொன்னானா?
ம்.
வான் சந்தோஷமா கூட்டு போறான், தமிழ்நாடு முதல்வர் வந்திருக்காரு ஐயா அப்படின்னு போக வேண்டியது தானே, போயிருக்கலாம்ல. அப்ப இங்கிருந்து வெளிநாட்டில் போய் தமிழை காட்டும் மிராண்டி மொழி என்று சொன்ன ஈவேராவுக்காக இவர் போவாராம் வெளிநாட்டுக்கு.
தமிழ் கடவுள் முருகனுக்காக இவர் வெளிநாடு போக மாட்டார். அப்போ தமிழ் இல்ல பிரச்சனை. ஏன்னா தமிழை காட்டுமிராண்டின்னு சொன்னவன் அவனுக்காக போகலாம், தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய முருகனுக்காக போகக்கூடாது. இப்ப பிரச்சனை முருகன் தான், பிரச்சனை தமிழ் தான். இதைத்தான் நம்ம வந்து இந்த விஷயத்துல புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து ஆஸ்திரேலியால, கனடால, அமெரிக்கால பல ஹிந்து கோவில்கள் மீது தாக்குதல்கள் என்பது கொஞ்ச காலமாக அதிகரித்து வருகிறது. இப்போ கூட நீங்க வந்து ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஆஹ் ஆஹ் ஹிந்து கடைகள்ல போய் சாமான் வாங்காத, துலுக்க கடையில போய் நீ சாமான் வாங்க, அதே நேரத்துல சீக்கிய கடைகளில் போய் சாமான் வாங்குன்னு பல துலுக்க அமைப்புகள் அமெரிக்கால பிரச்சாரம் பண்றாங்க. இப்ப கனடால பார்த்தாச்சு அப்படின்னா இந்தியர்களுக்குள்ள விசாவை கேன்சல் பண்ணணுங்கிறதுக்கான பல முயற்சிகள் இன்னும் நடந்து வருகிறது.
பண்றாங்க.
அப்போ ஒரு ஹிந்து இன அழிப்புங்கக்கூடியதை சைமல்டேனியஸா இதை எப்படி நான் பார்க்கிறேன் அப்படின்னா, நாட்கள் கடந்து செல்ல செல்ல மோடி அரசு வலுப்பெற்று வருகிறது. இந்தியா மிகப்பெரிய ஒரு பொருளாதார வல்லரசாக உருவெடுத்து வருகிறது. இப்ப இந்தியாவுக்கு எல்லா இடங்கள்ல இருந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக மிஷனரிகள் செய்யும் நரித்தனமாக நான் இதை பார்க்கிறேன். இது நீங்க வந்து கோயில், மதம் இதெல்லாம் ஒரு பக்கம், இதுக்கு ஒரு நேஷனல் செக்யூரிட்டி ஆஸ்பெக்டும் இருக்கு. இப்ப இதே இது என்ன பண்ணுவாங்க, இன்னொரு நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஹிந்து நிறுவனத்துக்கு மேல அப்ப ஏதாவது ஒரு விஷயம் இந்தியா ஏதாவது அவங்கள்ட்ட பேச போகணும், அப்போ ஒரு காம்ப்ரமைஸ் டீல், இதற்கான முயற்சி என்பது இப்போ அங்கங்க நடக்குது. துரதிருஷ்டம் என்ன அப்படின்னா, இதை வைத்து இங்க அரசியல் செய்வதற்கு இங்க உள்ள கட்சிகளும் அவர்கள் இந்த கட்சிகளை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதனால இது வந்து ஒரு முருகன் சில விஷயம், ஒரு கரோலினா மேட்ருங்கிறது அல்ல. இது it's not கரோலினாவோட ப்ராப்ளம் மட்டும் அல்ல. இது ஒரு வெள்ளையன் வெள்ளையன் இல்லாதது அது மட்டும் இல்லை. நம்ம கனடாவில் நடக்குது, எங்க நடக்குது, ஏற்கனவே ஆன்டி இண்டியன் ரேலி ஒன்று ஆஸ்திரேலியாவில் நடந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் பின்னாடி பார்த்தாச்சுன்னா ஒரு மிஷினரி த்ரெட் is visible. அதனால இன்னைக்கு மதம், நான் திருப்பி திருப்பி காந்தி சொன்னதைத்தான் சொல்றேன், அதை வந்து ஐந்தாம் படைம்பர் மிஷினரி. இன்னைக்கு இந்த ஐந்தாம் படையாக இவர்கள். அதனாலதான் அவர் சொல்லுவார், நான் எனக்கு சட்டம் இயற்றும் வலிமை என்று இருந்தால் மதமாற்றத்தை தடை செய்யும் சட்டத்தை நான் இயற்றுவேன் அன்னைக்கு அவர் சொன்னார். இப்ப நம்ம நாட்டுல வந்து இவங்களை நம்ம வளர்த்தி விடக்கூடியது எவ்வளவு பெரிய ஆபத்துங்கக்கூடியது இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஆஹ் ஏதோ நார்த் கரோலினா சிலை அப்படிங்கிறது அல்ல, இது இந்த தேசத்துக்கு எதிரான ஒரு அழுத்தத்தை கொண்டு வருவதற்கு சர்வதேச மிஷனரிகளின் கூட்டு சதியாக நான் இதை பார்க்கிறேன்.